எல்லா ரைட்ஸும் ப்ரொடியூசர்கிட்ட தான் இருக்குது. நாளைக்கு நீங்கள் மாநாடு 2 வேற ஒருத்தர்கிட்ட நீங்கள் பண்ணணுன்னா கூட இவர் வந்து ஒத்துக்கணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி மாநாடு 2 வரும், எப்படி லூப்ஸ் கண்டினியூ ஆகணும்னு நமக்கு தெரியல. ஆனால் அது பண்பில்லாத செயலுங்கிறத இந்த இடத்துல நம்ம சொல்லணும். சிம்பு பண்ணது வந்து முழுக்க முழுக்க பண்பில்லாத ஒரு செயல். சுரேஷ் காமாட்சிக்கும் சிம்புவுக்கும் 1000 கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அந்த டேக் பண்ணி அதை போட்டிருந்தாருன்னா அதுதானே மரியாதை. அப்போ அதை நான் பர்பஸாகவே எடுப்பேன் அப்படின்னா அவர் பழசை மறந்துட்டாருன்னு தான் அர்த்தம். சிம்பு படத்தில் போய் அவர் விஜய் படத்தை கிளப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு, மாநாடு 2 எடுப்போம் அப்படிங்கிறது தான் வேற ஒரு வார்த்தையில் அவர் சொல்கிறார். மாநாடு 2 வருவதற்கான வாய்ப்பு இருக்கான்னா இல்லை. ஏன் அப்படின்னா மாநாடு படத்தினுடைய இந்த 2 வருட வெற்றியை வந்து சிம்பு எப்படி கொண்டாடுறாரு, அவர் வந்து ஒரு ஹாப்பியாக ஒரு ட்வீட் போடுறாரு. அதில் வந்து சுரேஷ் காமாட்சியை டேக் பண்ணவே இல்லை. அவர் வலைப்பேச்சில் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்தை வச்சு படம் பண்ண போகிறாருங்கிற தகவலை நம்ம தான் முதல்ல சொன்னோம். அதற்கப்புறம் வந்து அதை எல்ரெட் குமார் தயாரிக்கிறாருங்கிற தகவலை சொன்னோம். இப்போ அதில் ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ட் வந்திருக்கு. என்னென்னா விடுதலை படம் வந்து ரிலீஸு தள்ளி போகுது அவங்களுக்கு. அப்போ விடுதலை படத்துக்கு முன்னாடி, விடுதலை படம் முன்னாடியே ரிலீஸ் ஆகிருந்ததுன்னா இந்த படத்தை நம்ம ஷூட்டிங் போகிறதுக்கு சரியாக இருக்குங்கிற மாதிரி அவங்க ஒரு கால்குலேஷன் போடுறாங்க. பட் இது தள்ளி போகும்பொழுது விடுதலையை ரிலீஸ் பண்ணிட்டு தான் நம்ம இன்னொரு படத்துக்கு போகணும். ஏன்னா
kanguva படத்தில் வந்து ஆக்சுவலாக வில்லனாக நடிக்க வேண்டியது ராணாவை தான் ஃபர்ஸ்ட் பேசியிருந்தாங்க. ஆனால் அது வந்து இடத்து மாறிடுச்சு. இப்போ வந்து வேற ஒரு பாலிவுட் நடிகர் ஒருத்தவங்களை போடுறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு மாற்றத்துக்கான காரணம் என்னவா சார் இருக்கு?
சம்பளம் தான் காரணம்ன்றாங்க. அவர் வந்து 18 கோடி கேட்டதாகவும், ஆமாம், இவர் வந்து 13 கோடி என்னமோ சொன்னாங்க.
ராணா அவர்கள்.
ஸோ ஒரு 5 கோடி ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது அதில்.
அன்பாண்ட aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட valaipechu anthanan சார் தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மாநாடு படம் ரிலீஸ் ஆகி 2 வருஷம் அந்த செலிப்ரேட் பண்ணுறதுக்கு டீம் எல்லாருமே வந்து சோஷியல் மீடியாஸில் அவங்க அந்த செலிப்ரேஷன் ஹாப்பினஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. சிம்பு அவர்கள் கூட 2 years of maanaadu அதை ட்வீட் போட்டிருந்தாரு. அதுக்கு ரிப்ளை ட்வீட்டாக வெங்கட் பிரபு அவர்கள் வந்து டைம் லூப் கண்டினியூஸ் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இதை நம்ம எப்படி சார் எடுத்துக்கலாம்? அதாவது இப்போ நடந்துட்டு இருக்க thalapathy 68 Venkat பிரபுவோட யூனிவர்ஸ் ஏதாச்சும் ஆகுமா? ஏன்னா அதுவும் டைம் டிராவலர் படம் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, அப்படி நீங்கள் எடுத்துக்க முடியாது. ஏன்னா சிம்பு படத்தில் போய் அவர் விஜய் படத்தை கிளப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு, மாநாடு 2 எடுப்போம் அப்படிங்கிறது தான் வேற ஒரு வார்த்தையில் அவர் சொல்கிறார். மாநாடு 2 வருவதற்கான வாய்ப்பு இருக்கான்னா இல்லை. ஏன் அப்படின்னா மாநாடு படத்தினுடைய இந்த 2 வருட வெற்றியை வந்து சிம்பு எப்படி கொண்டாடுறாரு, அவர் வந்து ஒரு ஹாப்பியாக ஒரு ட்வீட் போடுறாரு. அதில் வந்து சுரேஷ் காமாட்சி டேக் பண்ணவே இல்லை. அவர் venkat Prabhu பண்ணுறாரு, யுவன் சங்கர் ராஜாவை பண்ணுறாரு, எல்லாருமே ப்ரொடியூசரை விட்டார்.
ஆமாம் சார், ஆல்மோஸ்ட் எல்லாருமே இருந்தாங்க ப்ரொடியூசர் தவிர.
அப்போ இந்த எல்லா ரைட்ஸும் ப்ரொடியூசர்கிட்ட தான் இருக்குது. நாளைக்கு நீங்கள் மாநாடு 2 வேறு ஒருத்தர்கிட்ட நீங்கள் பண்ணணுன்னா கூட இவர் வந்து ஒத்துக்கணும்.
அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி மாநாடு 2 வரும், எப்படி லூப்ஸு கண்டினியூ ஆகும்னு நமக்கு தெரியல. ஆனால் அது பண்பில்லாத செயலுங்கிறத இந்த இடத்துல நம்ம சொல்லணும். சிம்பு பண்ணது வந்து முழுக்க முழுக்க பண்பில்லாத ஒரு செயல். 1000 அடிதடிகள் சண்டை சச்சரவுகள் இருக்கலாங்க. இப்போது அமீர் விஷயத்திலேயே பருத்திவீரன் படம் ரிலீஸ் ஆகிடுச்சு, பெரிய வெற்றி, ஒவ்வொரு நாட்டிலையும் போய் விருதாக வாங்கிட்டு இருக்கு. அப்போ பெர்லினில் ஒரு விருது கொடுக்குறாங்க. இந்த விருது வாங்கிறதுக்காக அமீர் அங்கே போகிறாரு. பெரிய விருது, ஒரு கௌரவமான விருது. இன்னொரு பக்கம் கார்த்தி வந்து வேறு வேறு அவருடைய செட்டோடு வரார். இவங்க ரெண்டு பேரும் அங்கே போயும் பேசிக்கல.
ஓ!
அப்போது மேடையில் ஏறி அந்த விருதை வாங்கும் பொழுது தூரமாக நின்றுட்டுருக்கார் கார்த்தி. அப்போ அந்த கார்த்தியை பார்த்துட்டு இவர் என்ன சொல்கிறாரு, இவர் மேனேஜர்கிட்ட சொல்லி கார்த்தியை மேடைக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லி மேடையில் வந்து பக்கத்தில் நிற்க வச்சுட்டு தான் அந்த விருதையை வாங்குறாரு. அப்போ அவரவருக்கான கௌரவத்தையும் மரியாதையும் இங்கே கொடுத்தாகணும்.
கண்டிப்பா.
அதை ஏன் சிம்பு செய்யலைங்கிறது தான் நம்ம கேள்வி. இப்போ சுரேஷ் காமாட்சிக்கும் சிம்புவுக்கும் 1000 கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அந்த டேக் பண்ணி அதை போட்டிருந்தாருன்னா அதுதானே மரியாதை. அப்போ அதை நான் பர்பஸாகவே எடுப்பேன் அப்படின்னா அவர் பழசை மறந்துட்டாருன்னு தான் அர்த்தம். இப்போ சிம்பு மாநாட்டில் நடிக்கும்போது சிம்புனாலே இந்த இண்டஸ்ட்ரி பயந்துட்டு இருந்துச்சு. சிம்பு வந்து நடிக்க வச்சா அவர் ஷூட்டிங் வரமாட்டார், அவர் நம்பி பணத்தை போட்டோம்னா அவ்வளவும் திரும்பி வராது, வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்போ அவர் சிம்பு என்ன நினைக்கிறாரு, யார் இந்த இண்டஸ்ட்ரியில் தைரியமாக பேசுகிறாங்க. அப்போ மேடைகளில் வந்து விஷால் நடிகர் சங்க தலைவராக இருந்தப்போ சுரேஷ் காமாட்சி அவரை பயங்கரமாக ஃபயர் பண்ணி பேசுகிறார் பல மேடைகளில். அப்போ இவர் பார்க்குறாரு சிம்பு, இப்போ இவ்வளோ தைரியமாக ஒரு ஆள் மேடையில் பேசுகிறாரு, அப்போ அவரை கூப்பிட்டு வந்து நம்ம அவருக்கு படம் கொடுத்தோம்னா நமக்கு வர்ற பிரச்சனையெல்லாம் இவர் பார்த்துப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அவரை கூப்பிட்றாரு. முதல்ல அவர் கூப்பிடும்பொழுது எனக்கு சம்பளமே வேணாம், நம்ம படம் பண்ணுவோன்னு தான் கூப்பிட்றாரு. அப்புறம் படம் மெல்ல நகரும் பொழுது எனக்கு 4 கோடி ரூபா சம்பளம் கொடுங்கன்றாரு. அப்புறம் அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகும்போது எனக்கு 8 கோடி ரூபா கொடுங்கன்றாரு. புரியுதா உங்களுக்கு? அப்போ எல்லாத்தையுமே ஓகே ஓகே ஓகேன்னு அந்த படத்தை நகர்த்திட்டு போகிறாரு. கடைசியாக எப்படியோ அந்த படத்தை அவர் முடிக்கிறார். அப்போது உங்களை யாருமே நம்பாதப்போ ஒருத்தர் வந்து வராரு, அல்லது நீங்கள் அவரை பயன்படுத்திக்கிறீங்க. அவர் உங்களை பயன்படுத்திக்கிறாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட நீங்களும் அவரை பயன்படுத்திக்கிறீங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான கேள்வி. அப்போ ரெண்டு பேரும் பரஸ்பரம் ஒரு இந்த இந்த நன்மையை பங்கிட்டு கொள்ளும் பொழுது இந்த வெற்றியையும் அதே மாதிரி தானே பங்கிட்டு கொள்ளணும்.
கண்டிப்பா.
அது சிம்பு செஞ்சது வந்து ரொம்ப ரொம்ப தவறுன்னு சொல்கிறேன்.
ஓகே. thalapathy 68 ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது, vidamuyarchi அந்த படத்துக்கான ஷூட்டும் போயிட்டு இருக்கு சார். பட் ஒரு படம் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா தான் அந்த ஒரு டாப் நடிகருடைய அடுத்த படத்துக்கான அப்டேட் எல்லாமே சொல்லுவாங்க. ஆப்வியஸா அஜித் படத்துக்கும் அதே மாதிரி தான் நடக்கும். ஆனா இப்போ vidamuyarchi ஷூட் கம்ப்ளீட்டா இருக்கும் முன்னாடியே அஜித் அவர்களுடைய அடுத்த படம் ஆதிக் ரவிச்சந்தர் கூட தான் இணைய போறதா ஒஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. அந்த அப்டேட், அந்த விஷயம் எப்படி சார் நடந்துச்சு? அண்ட் அதுல ப்ரொடக்ஷன் கூட ஏதோ இப்போ மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு இது பேசியிருந்தாங்க, இப்போ வேற ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி.
ஆனால் அவங்க முறையாக எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் சொல்லலை, நாம தான் சொன்னோம். வலைப்பேச்சில் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்தை வச்சு படம் பண்ண போகிறாருங்கிற தகவலை நம்ம தான் முதல்ல சொன்னோம்.
அதற்கப்புறம் வந்து அதை எல்ரெட் குமார் தயாரிக்கிறாருங்கிற தகவலை சொன்னோம். இப்போ அதில் ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ட் வந்திருக்கு. என்னென்னா, விடுதலை படம் வந்து ரிலீஸு தள்ளி போகுது அவங்களுக்கு. அப்போ விடுதலை படத்துக்கு முன்னாடி, விடுதலை படம் முன்னாடியே ரிலீஸ் ஆகிருந்ததுன்னா இந்த படத்தை நம்ம ஷூட்டிங் போகிறதுக்கு சரியாக இருக்குங்கிற மாதிரி அவங்க ஒரு கால்குலேஷன் போடுறாங்க. பட் இது தள்ளி போகும்பொழுது விடுதலையை ரிலீஸ் பண்ணிட்டு தான் நம்ம இன்னொரு படத்துக்கு போகணும். ஏன்னா அந்த ஒர்க் வந்து டைவெர்ட் ஆகிடுச்சுன்னா எதுவுமே இதுவும் உருப்படியாக வராது, இதுவும் உருப்படியாக வராது. அதுதான் ஒரு நல்ல தயாரிப்பாளருக்கும் அழகு. அதை வந்து ரொம்ப கரெக்டாக அவர் ஃபீல் பண்ணி, சார் இந்த ப்ராஜெக்டை அப்படியே நீங்கள் வந்து வேறு யாருக்காவது கைமாற்றிக்கிங்கங்கும்போது தான் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தெலுங்கில் அவங்க பெரிய நிறுவனம், அவங்க உள்ளே வராங்க. வந்து இப்போ அக்ரிமெண்ட்டே சைன் ஆகிடுச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
Okay sir. ஒரு பக்கம் thalapathy 68 vidamuyarchi போயிட்டு இருக்கும்போது kanguva படத்து மீது எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. அதில் இப்போ ரீசெண்டாக வந்து அப்படின்னா kanguva படத்தில் வந்து ஆக்சுவலாக வில்லனாக நடிக்க வேண்டியது ராணாவை தான் ஃபஸ்ட்டு பேசியிருந்தாங்க. ஆனால் அது வந்து இடத்து மாறிடுச்சு. இப்போ வந்து வேற ஒரு பாலிவுட் நடிகர் ஒருத்தவங்களை போடுறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு மாற்றத்துக்கான காரணம் என்னவா சார் இருக்கு?
சம்பளம் தான் காரணம்ன்றாங்க. இப்போ அவர் வந்து 18 கோடி கேட்டதாகவும், ஆமாம், இவர் வந்து 13 கோடி என்னமோ சொன்னாங்க.
ராணா அவர்கள்.
ஸோ ஒரு 5 கோடி ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது அதில். ஸோ அதனால் வந்து நம்ம இவரை பயன்படுத்திப்போங்கிற மாதிரி.
ஏன்னா ராணா அவர்கள் வந்து ஆல்ரெடி நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு நடிகர்.
ஆமாம்,
இந்த புது ஆக்டர் இப்போ நம்ம வரும்போது அது கொஞ்சம் வரது கஷ்டம் தான். பட் இருந்தாலுமே அவங்க அந்த பட்ஜெட் தான் பார்க்குறாங்க அல்லவா?
நிச்சயமாக.
ஐ மீன் அந்த சம்பளம்.
இல்லை, ஆமாம் ஆமாம், அது அது வந்து அது இன்னும் கொஞ்சம் கூட அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம். ஏன்னா இப்போ தெலுங்கில் வந்து ராணாவுக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது, தெலுங்கில் அவருக்கு ஒரு பெரிய ரசிகர்கள் இருக்காங்க, தமிழ்லையும் அவரை எல்லாருக்குமே தெரியும் பாகுபலிங்கிறதுனால. ஆனால் இன்னொரு நடிகரை நீங்கள் வேற ஒரு ஹிந்தி நடிகரை போடும்பொழுது ஹிந்தியில் வந்து இந்த படத்துக்கு இன்னொரு கொஞ்சம் வேல்யூ வரும். ஸோ அப்படி கூட நினச்சிருக்கலாம். பட் என்ன இருந்தாலும் ஒரு படத்தினுடைய ஹீரோவை மையப்படுத்தி தானே மற்றதெல்லாம்.
ஸோ நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு சொல்லிக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.